ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் உபாஸ்மகே அக்ஷர அண்ணாமலை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் மாத பலன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்த பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் குருவும் கூட மாற்றங்கள் இருக்குது என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரர் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி வக்ர நிவர்த்தியாரர் அதனால் வந்து அதற்குண்டான தனியாக பலன்கள் போட்டிருக்கேன் பாருங்கள் குரு பகவான் பதினெட்டாம் தேதி அதாவது ச கார்த்திகை ரெண்டாம் தேதி அன்றைக்கி அவர் வக்ரகதிக்கு போகிறார் என்ன புனர்பூசம் நாலாம் பாதத்தில் அவர் வக்கரம் கடக ராசியிலேயே உச்சம் பெற்ற குரு பகவான் வக்கரமடைகிறார் இவ்வளோ நாள் அதிசாரத்துல இருந்து இப்போ வக்கரத்துக்கு போகிறார் பதினெட்டாம் தேதியிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து சரி இந்த மாதம் வந்து கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு ராசிக்கு நாலாம் இடத்துல அதாவது காலபுருஷத்துவத்தின் நாலாவது ராசியான கற்கடகத்தில் இருக்கார் கேது சிம்மத்திலையும் அதற்கு பிறகு வந்து துலாத்தில் வந்து பார்த்த இல்லையானால் புதன் சுக்ரன் செவ்வாய் இந்த கிரகங்கள் புதனும் சுக்ரனும் இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்குது சூரியனும் செவ்வாயும் ரிச்சிகத்தில் இருக்குது ராகுவும் சனியும் வக்கர நிவர்த்தியான சனியும் கும்பத்தில் இருக்குது இது கிரகச்சாரத்தினுடைய சாரத்தினுடைய நிலவை இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னா சுக்கரன் ஒரு பத்து நாளில் அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பதினொன்று இருபத்தி அஞ்சு அன்னிக்கு வந்து சுக்கரன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார் அதுக்கப்புறம் பார்த்த அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும் புதன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கும் வரா இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாதத்தில் பார்த்த என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது அதாவது விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லுவாள் ஏன்னா ஐப்பசி மாதம்ன்றது துலா மாதம் துலா மாதம் ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஒரு முடவன் வந்து காவிரிக்கரை நோக்கி வரும்பொழுது ஐப்பசி மாதம் முடிஞ்சிருத்தும் அதனால் அடுத்த நாள் கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்றைக்கி அவன் வந்து காவேரியில் குளிக்கிறதாவும் அவனுக்கு பெருமாள் இது பண்ணார் அப்படின்றது முடவன் முழுக்கு அப்படின்றது கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்றைக்கு ரொம்ப விசேஷமான காலம் அன்றைக்கு காவிரியில் குளித்தாலும் துலாஸ்நானத்துக்கு உண்டான எல்லா விதமான விஷயங்களும் எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும் சரி அதற்கு பிறகு பார்த்த இளையானால் கார்த்திகை அமாவாசை அது என்றைக்கி அப்படின்னு பார்த்தோம்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கார்த்திகை அமாவாசை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வாஸ்து வாஸ்து கண்மொழிக்கும் நாள் மிகவும் ஏற்றமான காலம் புதுசாக வீடு மன பூஜை போடுறது அடிக்கால் இது பண்ணுறது அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி காலை பத்து நான் பதினாலிருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரலும் ஒன்றரை மணி நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார் காலை கடன்களை முடிக்கிறார் ஸ்நானம் செய்கிறார் பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறார் அதற்கு பிறகு வந்து அவர் வந்து போஜனம் செய்கிறார் தாம்பூலம் தருகிறார் இந்த மாதிரியான அஞ்சு வகையாக வந்து இந்த ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷத்தை பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிக்கிறோம் அதில் வந்து போஜனம் செய்யும் நேரமும் தாம்பூரம் தரிக்கும் நேரம் வந்து ரொம்பவும் ஏற்றமான நேரம் கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது பதினொன்று நாற்பத்தி நாலுன்னா பதினொன்று எட்டுலேருந்து பதினொன்று முப்பத்தி நாலு வர நாற்பத்தி நாலு வர்லம் உண்டான காலகட்டத்தில் அடிக்கோள் நடுறது அது தவிர வந்து வீட்டு வாச கால் வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிக்கிறதும் வந்து கண்டிப்பாக நிச்சயமான வெற்றியையும் ஏற்றத்தையும் தடங்கள் இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் ப ப பைசாவுக்கு பிரச்சனை இல்லாமல் எல்லா விதமான ஏற்றத்துடனும் கண்டிப்பாக நடந்தேறும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் தோஷம் எதுவும் பார்க்க தேவையில்லை அதாவது ராகு ஆலமே மகண்டம் அப்புறம் வந்து சூலம் இருக்குது அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் வந்து இப்போ இது ஆற்றுல இருக்க கிரகதாரிணிக்கு வந்து சந்திராஷ்டமம் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம் ஏன்னா வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாளன்னைக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது சரி அதற்கு பிறகு பார்த்துலையானால் அதாவது இருபத்தி அதாவது ஆறு ரெண்டு பன்னெண்டு அன்னிக்கு பார்த்தேன் இல்லையானால் உங்களுக்கு பிரதோஷ காலம் இந்த வாட்டி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அதுக்கப்புறம் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி பரணி தீபம் அதற்கு பிறகு நாலு பன்னெண்டு அன்னிக்கு கார்த்திகை தீபம் அதை வைகானசம் அதை தவிர பாஞ்சராத்திரம்னு சொல்லக்கூடிய அவர்கள் வழி வந்த கோவில்கள் எல்லாவற்றிலுமே வந்து அந்த காலகட்டத்தில் நடக்கிறது வைஷ்ணவாளுக்கும் அன்றைக்கே கார்த்திகை தீபமாக இருக்கும் தவிர பார்த்த இந்த மாதத்தில் கைசிக ஏகாதசி வருது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி இது ரொம்பவும் விசேஷம் இந்த கைசிக ஏகாதசியில் அதாவது ஒரு பாணர் குலத்தில் வந்து அவர் பாட்டு பாடுறவர் அவர் வந்து அந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை புகழ்ந்து பாடிண்டே வரும்போது பிரம்மராட்சத்திரன் நடுவில் பார்க்குறார் அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவருடைய பசியும் போக்குறார் அப்படின்றது கண கதை இதில் வந்து இந்த ஏகாதசிக்கு விரதம் இருப்பார்களே ஆனால் அவர்கள் எல்லா ஏகாதசிக்கும் விரந்த விரதம் இருந்த பலன்களை பெறுவார்கள் அப்படின்றதும் சொல்லப்படுகிறது அந்த பாணர்குலத்தில் இருக்கிறவர் வந்து அந்த பாட்டு பாடுறவர் அவர் அதனால் வந்து இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் வந்து இந்த கைசிகை ஏகாதசி பாட்டு பாடுறது அதெல்லாம் வந்து நடக்கும் இது ஒரு ரொம்ப விசேஷமான காலம் வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின ஏகாதசி இது அதனால் பானை கைசிக ஏகாதசி ரொம்பவுமே விசேஷம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பலன்கள் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராசம நாட்கள் என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய என்கிட்ட வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் எடுத்துக்கணும்னு விரும்பினீங்கன்னா உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பேர் வரலாம் அனுப்பி வைங்கோ என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதை அனுப்பிச்சுட்டு அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் யூடிஆர் நம்பர் எனக்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்குறேன் சந்தி அப்படின்றது பார்த்தான்னா நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி இந்த மாதிரி இப்போது இந்த டயத்தில் பிறந்து இவா மூணாம் பாதமாக நாலாம் பாதமாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து மிருகசீஷம் ரெண்டாம் பாதம்னு நினச்சின்னு இருப்பா ஆனால் மூணாம் பாதத்தில் இருப்பாள் மிதுன ராசியில் இருப்பாள் ரிஷபராசியில் ரெண்டாம் பாதம் இருக்கும் இவாளுக்கு வந்து பார்த்தேன்னா நாற்பது ஐம்பது வயசு கூட ஆயிருக்கும் இப்போ வரக்கூடிய நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்கா நல்லபடியாக இருக்குன்னு இவ்வாறு நினச்சிட்டு இருப்பா ஆனால் அவளுக்கு நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்காது இது வந்து பார்த்தேன்னா கிருத்திகை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தினுடைய இதுவும் மாறும் அது மாதிரி ரிஷபத்துக்கும் மேஷத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு பாதத்துக்கும் மாறக்கூடிய விஷயம் அதனால் பாதத்தை பொறுத்து தான் வந்து உங்களுடைய லக்னபாவம் உங்களுடைய சந்திரன் நிற்கக்கூடிய இடம் அதை தவிர உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய பலன்களை கொடுக்கும் கோச்சார பலன்கள் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் உங்களுடைய வாழ்வில் நடந்தாலும் எழுபத்தஞ்சி சதவீதம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் மட்டும்தான் நடக்கும் சரி இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி இந்த மாதம் பார்த்த ஆனால் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்குரனுடைய மாற்றங்களை வச்சு தான் வந்து மாதத்தினுடைய மாறுதல்களை சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதனான சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார் ரெண்டு விஷயம் நடக்கிறது ஒன்று ராசிநாதன் சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார் குரு பகவான் ஆறாம் இடத்துல வக்கரம் வரர் பதினெட்டு பதினொன்று அன்னைக்கு இப்போ பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி சனி பகவான் அது ஒரு பெரிய ஏற்றமான காலம் இருந்தாலும் மன அழுத்தம் வரும் ஏழரை சனி நடக்கிறது ஜென்மசனி இன்னும் ஒரு க கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி பத்து நாட்கள் இருக்குது சனி பகவானுடைய இந்த வக்கர நிவர்த்தியை பற்றி தனியாகவே ஒரு இது போட்டிருக்கேன் பாருங்கள் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் எடுத்த காரியங்களில் ஒரு என்ன சொல்கிறது ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கும் மன கிளேசங்கள் அதிகமாக இருக்கும் மனசில் ஆசைகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்து ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால அபரிமிதமான ஆசைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் இருக்கார் பத்தில் சூரியன் வந்து திக்பலம் பெற்று போகிறார் ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கறது செவ்வாயும் சேர்ந்திருக்கார் திக்பலம் பெற்று போகிறார் பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் தொழிலில் வெற்றி இருக்கும் ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதும் ரொம்பவும் நல்லது வக்கரகதியில் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஆனால் வேலை மாறுதல்கள் இருக்கும் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் மன அழுத்தம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் இடமும் வலுப்பெற்று போகிறது ஒன்பதாம் இடத்துல புதனும் சுக்ரனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல ஆட்சி பத்தாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி இப்போ ஒன்பதாம் இடத்துல சுக்ரன் ஆட்சி தர்மகர்மாதிபதி யோகம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லபடியாக இருக்கும் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க தாயின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது நாலு ஒம்போதின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்ரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு வெளிவூர் வெளிவூர் வெளி மாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த மாதிரி வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட வேலையை இருக்கிறதுக்கு மேல் படிப்புக்காக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர பார்த்தில்லை வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்த வந்து குரு பார்க்குற நல்ல ஒரு ஏற்றம் ஆறாம் இடத்துலேயும் குரு இருக்கார் ஒரு ட்ரிப்பு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய தாயின் உடல்நிலை நிலபடியாக இருக்கும் தந்தன் தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா எட்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியான செவ்வாய் அதாவது ஸ்தான அதிபதி அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றில் போகிறார் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் தொழிலெல்லாம் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் நிறைவேறும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது மொத்தத்தில் பார்த்த இடையான இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாதம் மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம் இருந்தாலும் மன அழுத்தம் இருக்கும் ஏன்னா ஜென்ம ஜென்ம சனி இருக்கு ராசிநாதன் ஜென்மத்தில் இருந்தாலும் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் தனிமைப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலையின் மூலியம் பலு அதிகமாக இருக்கும் தொழிலில் நல்ல ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு வியாபாரத்தில் நல்ல ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும் தந்தையின் உடல்நிலையில் பெரிய ஏற்றமும் இருக்கக்கூடிய அதாவது தாயின் உடல்நிலையில் நல்லபடியாகவும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தர்மகர்மாதிபதி யோகம் இருக்கிறதுனால பொது வாழ்வுக்குன்னு கொஞ்சம் அதிகமாக பணம் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொது வாழ்வு அப்படின்னா பொது விஷயங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்க கீழ்த்தட்டு மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுத்துட்டே வாங்க நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் அது தவிர பார்த்த ஏன்னால் மறைந்த புதன் இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட் இதிலெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க அதை தவிர மருத்துவ பணி செய்கிறவங்க இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்கிறவங்க அது தவிர இந்த கருப்பு மண் எண்ணெய் கிணறு எண்ணெய் அது தவிர க இந்த எர்த்து மூவர்ஸு இரும்பு சம்பந்தப்பட்ட எர்த்து மூவர்ஸு அதை தவிர மைனிங் செக்டர்ஸு ஷிப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு சில நாட்கள் வந்து தள்ளி போடுறது நல்லது அதாவது முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள் இந்த சந்திராஷ்டிரம நாட்களில் புது முயற்சி வேண்டாம் வெளி ஒரு பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு அப்புறமா நீங்கள் பண்ணுங்கள் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்கிறது உங்களால் முடிஞ்சதுனால் உங்கள் கைப்பிடி அளவுக்கு அரிசி தானமாக கொடுங்க யாருக்காவது அந்தநர்களுக்கோ கோவிலில் இருக்கக்கூடிய பூசாரிகளுக்கோ கொடுங்கோ உங்களால் முடிஞ்சதை கொழுங்கும் அந்த நாட்களில் நிச்சயமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த மாதம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூட்சம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது நல்லபடியாக இல்லை அப்படின்னா பிரத்யங்கரா தேவியை வழிபடுங்க பிரத்யங்கரா தேவியை வழிபடுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அது தவிர பார்த்து பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு குங்குமார்ச்சனை பண்ணிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதை தவிர பார்த்த முடிஞ்ச அளவுக்கு கருப்பு உளுந்து சனிக்கிழமை அன்றைக்கி தானம் கொடுங்கோ உங்களால் முடிஞ்சது கருப்பு உளுந்து கைப்பிடியாவது இருந்தாலும் தானம் கொடுங்க சனிக்கிழமை அன்றைக்கி தானம் கொடுங்க அது பண்ணுறதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம்